ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கப்பட நீங்கள் காரணமாயிருக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு தாய் பாலகனை தன்னுடைய பிள்ளையை அவ்வளவு எளிதாக மறப்பதில்லை. நீங்கள் 54வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கும் போது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று ஆண்டவர் அந்த இடத்தில் சொல்லுகிறார். மலை விலகுமா? விலகாது. பர்வதம் நிலை பெயர்ந்து போகாது. ஆனாலும் விலகாத மலைகள் கூட விலகலாம், பர்வதங்கள் கூட நிலை பெயர்ந்து போகலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மாற மாட்டாள், என்னை மறந்து விட மாட்டாள். ஏன்னா அவ தாயா இருக்கிறான்னு நினைக்கிற அந்த தாய் கூட சில நேரத்தில் மறந்து போகலாம். நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்றார். ஏன் தெரியுமா? அவர் உங்களை என்னையும் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஜெபிக்கும் போது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவரே கண்மணியை போல என்னை காத்தருளும் என்று அவன் வேண்டுகிறதை பார்க்கிறோம். கண்ணின் மணியை தொடுகிறவன், ஆமென், உன்னை தொடுகிறவன் கண்ணின் மணியை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய கண்ணின் மணியை ஒருத்தரும் தொட முடியாது. அப்படின்னா உன்னை என்னை ஒருத்தரும் தொட முடியாது. ஏன்னா நான் உன்னை உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்கிறேன். ஆமென். நான் உன்னுடைய நினைவா இருக்கிறேன், உன்னுடைய நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன். நீ படுத்தாலும் எழுந்தாலும் அமர்ந்தாலும் உட்கார்ந்தாலும், ஆமென், என்ன செய்தாலும் நான் உன்னை அறிந்திருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன், உனக்கு சகாயம் பண்ணும்படி இருக்கிறேன், நான் உன்னை மறப்பதில்லை அப்படிங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. மத்தேயு சுவிசேஷத்துல வாசிக்கும் பொழுது அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் சொல்றார். You are so special. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து, இந்த வார்த்தையை இப்ப கேட்டுட்டு இருக்கிறீங்களே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், you are so special to me. நீ எனக்கு ரொம்ப விசேஷமானவன், ரொம்ப விசேஷமானவள். ஆகவே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. ஆமென். பதில் கொடுக்கிற தேவன், பதில் செய்கிற தேவன், மறவாமல் நினைக்கிற தேவன். தாய் மறந்தாலும் உங்களை மறவாமல் உங்களை நினைத்து உங்களுக்குரிய ஒவ்வொரு காரியங்களையும் ஆச்சரியமாய் அதிசயமாய் விளங்க செய்ய அவர் வல்லமையுள்ளவர். அப்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதியும். கிருபை கூடவே இருக்கட்டும். மறவாமல் நினைத்து பலப்படுத்தும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.